Hello friends, வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா, அதாவது சுடிக்கட் மாடல் நைட்டி பார்த்துட்டு இருக்கிறோம். சைஸ் பார்த்தீங்கன்னா xl. இது வந்து வித் சைடு பேக்கெட் ஓவர்லக் இருக்குது. கம்பல்சரி ஜிப் இருக்குது. இந்த நைட்டியில் ஜிப் இருக்குது. இந்த ச ஸ்லீவ் லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட செவன் டு எயிட் இன்ச்சுக்குள்ளே இருக்குது. ஏன்னா சம் ஸ்லீவ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச் இருக்குது, ஒன்று பார்த்தீங்கன்னா செவன் அண்ட் ஆஃப் இன்ச் இருக்குது. ஸோ கரெக்டாக இல்லாதனால நான் வந்து செவன் டு எயிட்டுக்குள்ளே அப்படிங்கிற மென்ஷன் பண்ணுறேன். ஹைட் வந்து இந்த நைட்டோட ஹைட் வந்து fifty five inch and chest width பார்த்தீங்கன்னா ஆம்கோல் டு ஆம்கோல் நீங்கள் வந்து ஒன் சைடு எடுக்கணும். இப்போ ஒன் சைடு வந்து ஆம்கோல் டு ஆம்கோல் இப்படி ஸ்லீவ் கடியில் எடுத்துங்க. டுவெண்ட்டி டூ டோட்டலாக ஃபார்ட்டி ஃபோர் இன்ச் வந்துடும். இந்த நைட்டியில் கம்பல்சரி ஓவர்லாக் இருக்குது, சைடு பேக்கெட் இருக்குதுன்னு சொல்லிக்கிறோம். சைடு பேக்கெட் இருக்குது. அதாவது இந்த நைட்டோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா. நீங்கள் ஒரு நைட்டியோட வாங்கிக்கலாம். ஆஃபர் வேணால் ஃபைவ் ஒட்டுக்கு ஆர்டர் பண்ணலாம். இதோட கலெக்ஷன் பார்க்கணுன்னா இன்றைக்கி நம்ம வந்து ஷார்ட்ஸ் அப்டேட் பண்ணிக்கிறோம். அதில் எல்லா கலெக்ஷனும் இருக்குது. நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். And WhatsApp channel and WhatsApp channel link and group link follow பண்ணுங்கள். Thank you.